அனைத்து உறவுகளுக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் கரோன் எக்ஸ்டிஆர். ஸோ tamilplus report. So இன்னைக்கு வந்து என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில், அதுவும் நல்லூர் பிரதேசத்தில் நல்லூர் கோயிலில் வந்து T twenty உலக கிண்ணம் வந்து புறக்கணிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் இதுக்கு கடும் எதிர்ப்பும் தெரிவிக்கிறாங்க. அதே மாதிரி இதுக்கு சில பேர் ஆதரவும் தெரிவிக்கிறாங்க. இருந்தாலும் நான் என்னுடைய கருத்து கணிப்பில் ஏன் இந்த புறக்கணிப்பு நடந்தது என்றதையும் நான் ஆராய்ச்சி செய்த வகையில் உங்களுக்கு நான் சுருக்கமாக குறிப்பிடுறேன்னு ஒருக்கா கேட்டு பாருங்க. என்னென்னு சொன்னால், நல்லூர் வந்து ஒரு பாரம்பரிய தமிழர்களுடைய பூர்வீக நிலம், அது மட்டுமல்லாமல் பாரம்பரிய கலாச்சாரத்தை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு முருகன் ஆலயம், தமிழர்களுடைய கடவுள் என்று சொல்லக்கூடிய அந்த பூர்வீக முருகன் ஆலயமாக காணப்படுகின்றது. அந்த வகையில் இது வந்து இலங்கைக்குரிய ஒரு தமிழர்களுடைய பெரும் பண்பாட்டு கலாச்சார மற்றும் தமிழர்கள் சைவ சமயத்தவர்கள் வந்து கும்பிடக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் உலக தமிழர்களும் கூட இங்கே வந்து இங்கே வந்து தரிசனம் செய்து கொண்டு போறாங்க. அங்க இப்படி ஒரு சம்பவம் நடக்குது என்னன்னு சொன்னால், தைப்பூசம், அதாவது இந்த மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி முதலாம் தேதி அன்று இந்த சம்பவம் நடக்குது. என்னன்னு சொன்னால், தைப்பூச திருவிழா நடந்து கொண்டிருக்கு. அதே போல இந்த உலக கிண்ணம் ஒவ்வொரு மாவட்டங்களாக கொண்டு செல்லப்படுகிறது. அதாவது முக்கியமான பிரசித்தி வாய்ந்த இடங்களுக்கு கொண்டு போய் அங்கே வந்து வீடியோ எடுத்து அதை செலிப்ரேட் பண்ற மாதிரி, அதாவது அங்கே வந்து கொண்டாட்டம் நிகழ்வுகள் செய்கிற மாதிரி செஞ்சிருக்காங்க. அந்த வகையில் வவுனியால இருந்து புறப்பட்டு கிளிநொச்சி அப்படி அங்கே யாழ்ப்பாணம் போகிற வகையில் யாழ்ப்பாணத்துல நல்லூர்ல, அதாவது நல்லூர் வளாகத்துக்குள்ள இந்த T twenty உலக கிண்ணத்தை கொண்டு போய் வைக்கிறதுக்காக ட்ரை பண்றாங்க, அதாவது முயற்சி செய்கிறாங்க. அந்த இடத்துல வச்சு ஒரு வீடியோ காணொலியை வந்து நாங்கள் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி அந்த காணொலியை வந்து ட்ரோன் வகையில் எடுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறாங்க. அது அந்த ஆலய பரிபாலன சபையினர் வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அதை புறக்கணித்து ஆலயம் வந்து திட்டவட்டமாக சொல்லுது, நீங்கள் இதில் வந்து இந்த ஆலயத்தில் இந்த முன்றல்ல வந்து இந்த T twenty உலக கிண்ணத்தை வந்து தயவு செய்து எடுத்துக்கொண்டு போங்க, இதில் வச்சிருக்காதீங்க என்று திட்டவட்டமாக சொல்லுது. ஏன்னு சொன்னால், ஆலயத்துக்குன்னு சில சட்ட விதிமுறைகள் இருக்கு. அதாவது எப்படி ஒரு அரசியல் ஜாப்ல என்னென்ன விதிகள் இருக்கோ, ஒரு சட்டத்துக்கு நாங்கள் எப்படி அடிபணிந்திருக்கோமோ அதே போல அந்த நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்துக்கு ஒரு சில விதிமுறைகள் இருக்கு. அதாவது பாரம்பரியமாக வந்து இந்த விதிமுறைகள் எப்பயுமே நடந்து கொண்டிருக்கு. ஸோ அந்த வகையில அவங்க வந்து அந்த விதிமுறைகளுக்கு அமைவாக அந்த ஆலயத்தை வந்து வழிநடத்தி கொண்டிருக்காங்க. அந்த வகையில பக்தர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அந்த இடத்துக்கு போனா அந்த விதிமுறைகளின் அடிப்படையில் தான் அந்த ஆலயத்துக்குள்ளேயும் நுழையலாம், வெளியிலேயும் நிற்கலாம். அங்க போற ஆக்களை அப்படித்தான் அவங்க வந்து பார்த்து கொள்றது. அப்ப நாங்க அதை வந்து நாங்கள் அது ஒரு சட்டத்திட்டத்துக்காக அமைவாக இருக்கிறனால தான் நாங்கள் யாராக இருந்தாலும் ஆண்களாக இருந்தால் வேட்டி கட்டி போகணும், வெறுமையிலோட தான் போகணும். அதே மாதிரி மேல் சட்டையை கலட்டி தான் ஆண்கள் போகணும். அதே மாதிரி பெண்கள் வந்து அங்கே போறேன்னு சொன்னால் கட்டாயம் தமிழ் கலாச்சார பண்புடையவர்களாக தான் நாங்கள் போக வேண்டும். அப்ப அப்படியான ஒரு இடங்கள்ல வந்து இப்படி வந்து இராணுவம், அதாவது எஸ்டிஎஃப்னு சொல்லக்கூடிய ஸ்பெஷல் போஸ்ட் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா துப்பாக்கிகளுடனும் காலணிகளுடனும் அதே மாதிரி அவர்கள் மேல் சட்டையை அணிந்து கொண்டும் அந்த இடத்துக்குள்ள போறாங்க. ஸோ அது வந்து ஆலயத்தின் புனித தன்மையை வந்து ஒரு சீர்கெடுக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி ஆலய பரிபாலன சபையர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இதை வந்து கட்டாயமா நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குமூலத்தை கொடுக்குறாங்க. அதே மாதிரி அங்கே சில இசைகள், அதாவது ஆலயத்துக்குன்ற ஒரு புனிதத்தன்மை இருக்கும்போது அதில் வந்து ஒரு ஆர்ப்பாட்டமாக நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க. ஸோ அது வந்து ஒரு அந்த தைப்பூசம் என்ற ஒரு முருகனுக்கான ஒரு நாளாக இருக்குது. ஸோ அது வந்து நிறைய ஒரு கூச்சல் இடமாக மாறுகிறது. அப்போ ஆலயத்தின் புனிதத்தன்மை அங்கே ஒரு அமைதியை வந்து ஏற்கனவே ஆலய வளாகத்துக்குள்ளோ இல்லாட்டி ஆலயத்துக்குள்ளே போனாலே அங்கே அமைதியாக இருக்கணும்ன்றது அவங்களுடைய சட்ட விதிமுறை. ஸோ அப்போ அங்கே வந்து இப்படியான செயல்கள் நடக்கும்போது ஆலய பரிபாலன சபையினர் என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், கட்டாயமாக இதை நீங்கள் கவனத்தில் கொண்டு இந்த இடத்துல இருந்து இதை எடுத்துக்கொண்டு போங்க, இது வந்து ஆலயத்தின் புனித தன்மையை கெடுக்கும் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் இந்த காணொலி புகைப்படம் எடுக்கிறது ஆலய வளாகத்திற்கும் சரி வெளியிலையும் சரி அது வந்து முற்றாக தடை செய்யப்பட்ட பகுதி. அதே மாதிரி அதாவது மேல வந்து ட்ரோன் கேமரா விடுறதும் தடை செய்யப்பட்டதாக இருக்குது. அப்ப இவங்க வந்து அனுமதி இல்லாம அந்த இடத்துக்கு வந்து அவங்கள்ட்ட கேட்டு ட்ரோனை விடுவோம் அப்படின்னு சொல்றதுக்காக அவங்க செயற்பட்டதாகவும், அதன் பிறகுதான் ட்ரோன் விட தடை செய்யப்பட்டது, அதிலிருந்து கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி ஆலய பரிபாலன சபையினும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல வந்து என்ன முக்கியமான ஒரு ஹைலைட்னு சொன்னா, இங்க வந்து நல்லூர் ஆலயத்துல வந்து யாராக இருந்தாலும், அதாவது சொன்னா அதுல ஒரு சட்டம் இருக்கு, என்னன்னு சொன்னா ஏழை முதல் பணக்காரர் யாராக இருந்தாலும் அங்க வந்து டிக்கெட் வந்து ஒரு ரூபா தான். அதே மாதிரி அங்க ஒரு நேர வகுப்பு இருக்கு. அதாவது வந்து எந்த நேரத்துக்கு என்ன பூசை நடக்கும். உதாரணமாக ஆறு மணிக்கு ஒரு பூசை நடக்குதுன்னு சொன்னா ஆறு மணிக்கு சரியா பூசை நடக்கும். பன்னெண்டு மணிக்கு கோயில் பூட்டணும்னு சொன்னா சரியா பன்னெண்டு மணிக்கு பூட்டும். இதுல வந்து உயர்தர வகுப்பினர், ஏழைகள் அப்படிலாம் பாக்குறது இல்லை. யார் அந்தந்த டைமுக்கு நிக்கிறாங்களோ அந்தந்த நேரத்துக்கு அந்தந்த பூசை நடக்கும். இல்லாட்டிக்கு பூசை முடிஞ்ச உடனே ஆறு மணிக்கு பூட்டணும்னு சொன்னா கதவு பூட்டிடும். அதுல ஜனாதிபதி போனாலும் சரி, பிரதமர் போனாலும் சரி, உலகத்துல இருக்க பெரும் தலைவர்கள் போனாலும் சரி, அங்க இருக்கிற நல்லூர்ல இருக்கிற ஆலய பரிபாலன சபையினரோ இல்லாட்டிக்கு நல்லூர் வாசலோ அங்க இருக்கிற கதவோ எப்பயுமே திறப்படாது. ஸோ அந்தந்த நேரத்துக்கு அந்தந்த விதிமுறைகள் படி, அதாவது ஆலயத்தின் விதிமுறைகள் படி சென்றால்தான் அங்க வந்து உள்ளுக்குள்ளேயே முதல்ல எடுப்பாங்க. ஸோ இது வந்து ஒட்டுமொத்தமான உலக தமிழர்களுக்கும் ஒரு புனித தலமாகவும் இருக்கு. அதே மாதிரி ஈழத்தமிழர்களுக்கு வந்து ஒரு புனித தலமாக இருக்கு. அதை வந்து புனிதமாகவும் புனித தன்மையை பேணுவதற்காகவும் ஆலய பரிபாலன சபையினர் அதை பாதுகாத்து வராங்க. ஸோ இதன் அடிப்படையில் வந்து டி டுவெண்ட்டி உலக கிண்ணத்தை புறக்கணித்தார்கள் ஆலய பரிபாலன சபையினர்கள் நல்லூர் ஆக்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுதான் ஆலய சட்ட விதிகள் என்று இருக்கு. அந்த விதிகளுக்கு அமைவாக இவர்கள் செயற்பட்டிருப்பார்களாக இருந்தால் கட்டாயமாக நல்லூர் ஆலய பரிபாலன சபையினர் இதற்கான ஒரு முடிவினை எடுத்திருப்பார்கள். அதே போல இவ்வாறான ஒரு ஆயுதங்களை வந்து ஆலயத்துக்குள்ள கொண்டு போறது முற்றாக தடை செய்யப்பட்ட பகுதி. அப்ப அந்த இடத்துக்குள்ள வந்து ஒரு எஸ்டிஎஃப் ஒரு ராணுவமோ வந்து ஆயுதத்தோடய ஒரு மேலாடையோட போறது வந்து தவிர்க்கப்படக்கூடியது. யாரா ஜனாதிபதியா இருந்தாலுமே மேலாடைய கலட்டி தான் ஆலயத்துக்குள்ள செல்லலாம். அப்ப இதுல வந்து எஸ்டிஎஃப் ஒரு ராணுவமோ அப்படி செய்யறது மூலம் அவங்க வந்து ஆலயத்தின் புனிதத்தன்மை வந்து இதுல வந்து பாதுகாக்கப்படாம இருக்கும், இல்லாட்டிக்கு தன்மை இழந்துரும்ன்றதுக்காக வந்து அவங்க இப்படி செஞ்சிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உலக கிண்ணம் என்பது என்ன, ஒரு துடுப்பாட்ட விளையாட்டு. அந்த விளையாட்டுல நிகழ்ற ஒரு கப்பை வந்து இன்று எல்லா ஒரு பிரசித்தி பெற்ற இடங்களையும் வச்சு வச்சு எடுக்கிறாங்க. ஸோ அந்த வகையில அந்த இடத்துலையும் அப்படியான ஒரு சில விஷயங்களை செய்யறனால அந்த ஆலயத்தின் புனிதத்தன்மை கெடும் என்ற ரீதியிலாகத்தான் அந்த ஆலய பரிபாலன சபையினர் இந்த முடிவினை மேற்கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இவ்வாறான தகவல்கள் தெரிந்து கொள்ளணும்னு சொன்னா நீங்க எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக்கையும் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க.
நல்லூர் ஆலய பரிபாலன சபையினர் வந்து செய்தது தவறு அப்படின்னு சொன்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. என்னத்துக்காக தவறு செஞ்சிருக்காங்க அப்படின்றதையும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஏன் உலக கிண்ணத்தை வந்து அந்த இடத்துல இருந்து புறக்கணித்தார்கள், புகைப்படம் எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை என்று சொன்னார்கள் என்றதை நான் சரியான விளக்கத்துடன் தெரியப்படுத்தியிருப்பேன் என்று நம்புறேன். அப்படி அது பிழை அப்படின்னு சொன்னா என்ன காரணம் என்றதை நீங்க கருத்துல பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.